அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும் வீடு. கிழக்கு பார்த்த வீடு. லொக்கேஷன் வந்து மதுரை பழங்காநத்தத்துக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. வீடு வந்து முதல் மாடி வீடு. வீடு நீட்டாக இருக்கும். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன். வீடு வந்து நீட்டாக இருக்கும். யாருக்கு விருப்பம் இருக்கோ வாட்ஸ்அப்பில் கூட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. ஓனர் நம்பர் நாங்கள் கொடுத்துருவோம் டைரெக்டாக. தண்ணி வசதி இருக்குது. கரண்ட்டு தனி தான். விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். லொக்கேஷன் வந்து மதுரை பழங்காநத்தத்துக்கு பக்கத்தில் இருக்குது.